Welcome back to Yashu TV. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்கணும்னா, மிக சக்தி வாய்ந்த நம்ம குலதெய்வத்தையே குலத்தை காக்கின்றவள் எப்படி அந்த அம்பாளை வந்து நம்ம வந்து வழிபட வேண்டும்ன்ட்டு பற்றி தான் வந்து நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட போகிறேங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன முக்கியமான பொருள்ன்ட்டு பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து சாமியை வந்து நம்ம வந்து வழிபடுறோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து தான் வழிபாடு செய்வோம். அப்போ வந்து அதுக்கான ஒரு தட்டை வந்து அடி வந்து பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கு நான் முதல்ல வந்து ஒரு பித்தளான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. மண்ணாலான ஒரு பானை, ஓகேங்களா. இதை வந்து மண்பானை எடுத்துக்கோங்க. வீட்டில் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதை சுற்றி வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிடுங்க, ஓகேங்களா. அது ஃபுல்லாக வந்து தண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. தண்ணி நிரப்பி வச்சுக்கணும், ஓகேங்களா. அதில் வந்து முக்கியமான பொருள் வந்து மஞ்சள், முக்கியமான பொருள் நம்ம வந்து மஞ்சளும் குங்குமமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து ஒரு சிட்டிக்கு எடுத்து போட்டுக்கினா போதுங்க, ஓகேங்களா. அடுத்து வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம இல்லத்தில் வந்து எப்பவும் வாசம் செய்யணுன்றதுக்கோசரம் வந்து
வாசம் செய்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரமும் வந்து அந்த வந்து தண்ணிலேயும் போட்டு நம்ம
வைக்கிறோம். நல்ல நறுமணத்தோடு இருந்தால் வந்து நம்ம குலதெய்வம் எப்பவும் நம்ம இல்லத்தில் இருப்பாள், ஓகேங்களா. அடுத்து வந்து இது வந்து தசங்கம் சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம பூஜை பொருட்கள் வாங்குற இடத்துல வந்து தசங்கம் கேட்டோம்னா கொடுப்பாங்க. அந்த பொடியும் அதில் போடலாம். இது வந்து நல்ல ஒரு நல்ல வாசனை, தெய்வீக நறுமணம் நம்ம வீட்டில் இருக்கும். அது வந்து நம்ம வந்து தூபதீபம் போடும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கேற்றும் போதும் அந்த எண்ணெயிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி கூட வந்து விளக்கேற்றோம்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த பொடியை வந்து ஒரு சிட்டிக்கு எடுத்து போட்டுக்கினா போதுங்க. நான் தண்ணியில் கரைச்சி விட்டுக்கணும்னா வந்து அது நல்லா கரைஞ்சிடுங்க, ஓகேங்களா. அடுத்து வந்து வெற்றி வேருங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து வெற்றியாக அமையணுன்றதுக்கோசரம் நம்ம இந்த வெற்றி வேரையும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சத்தையும் வந்து நம்ம இல்லத்தில் வந்து நிறைஞ்சி இருக்கணும்னுட்டு நம்ம ஒரு ஏலக்காவும் போட்டுக்கிறோம், ஓகேங்களா. இதெல்லாம் இல்லைங்க, சிம்பிளாக நம்ம செய்யணும்னாக்கா மஞ்சள் குங்குமம் தசங்கம் பொடி இது மூணு சேர்த்து கூட வழிபாடு செய்யலாங்க. நான் வந்து பல காலமாக வந்து நான் இப்படி தாங்க நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம குலதெய்வம் நம்ம எல்லா கடவுள்கிட்டையும் போயிட்டு நம்ம வழிபாடு செய்கிறத விட நம்ம குலதெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு செய்தோம்னா அதனுடைய பலன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க, ஓகேங்களா. நான் வந்து இதை வந்து அனுபவத்தில் நான் வந்து பார்த்து தாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நானும் குலதெய்வத்தின் கோயிலுக்கு போயிட்டு வந்து நானும் வந்து அங்கே பொங்கலெல்லாம் வச்சுட்டு வந்த பிறகு தான் எனக்கு 8 வருஷம் கழித்து எனக்கு ஒரு பெண் குழந்தையும் வந்து பிறந்திருக்கு. முதல்ல பையன் பிறந்திருக்கிறான். ஓகேங்களா? அதை பற்றியும் ஒரு நாளைக்கு வீடியோ நான் எடுத்து போடுறேன் நான். ஓகேங்களா? முருகருடைய வழிபாடுனாலே எனக்கு வந்து ஆண் குழந்தை முதல்ல பிறந்தது, ரெண்டாவது பெண் குழந்தையும் பிறந்ததுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அகல் விளக்கை வந்து எதனால் வந்து அகல் விளக்குல மண் விளக்கில் தான் நம்ம ஏற்றணும். ஓகேங்களா? குலதெய்வம் விளக்குனாவே வந்து மண் விளக்கு தான். மண்ணால் ஆன பண்டத்தை பாத்திரங்களால் தான் வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். ஏன்னா வந்து அது பஞ்சபூதங்களால் அடங்கிய சக்தி கொண்டது மண் பண்டங்கள். ஓகேங்களா? அந்த மண்ணால் ஆன விளக்கையும் மண்ணால் ஆன சொப்பு கொடுத்தையும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். விளக்கு போடும்போது எப்பவுமே 2 திரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த 2 திரி எடுத்து ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து வச்சுட்டு நல்லா எண்ணெயில் வந்து உங்கள் வீட்டில் வந்து எந்த அளவுக்கு வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நெய்யோ இல்லை வந்து நல்ல எண்ணெயோ, ஓகேங்களா, இல்லைன்னா வந்து பஞ்ச எண்ணெய், ஓகேங்களா, 5 வகையான எண்ணெய் இருந்தாலும் அதுவும் ஊற்றி எரியலாங்க. நம்ம வசதி தகுந்த வந்து குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து நம்ம அந்த அம்பாளுக்கு நினச்சி நம்ம டெய்லி வந்து நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கிறதாங்க. அந்த அம்பாளை நம்ம நினைக்கிறோமா அதுதான் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் தான் நம்முடைய குலதெய்வம். ஓகேங்களா? அவங்கள மனசார நினச்சி நம்ம வந்து வழிபட்டோம்னா தினமும் டெய்லி நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றணும்னா வந்து நல்லா வந்து சுபிக்ஷமாக இருக்கும் வீடு. ஓகேங்களா? எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்ம குழந்தைங்கள வந்து கூட இருந்து பார்த்துக்குவாங்க, நம்மளையும் பார்த்துக்குவாங்க. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வந்து நம்மளை வந்து அவங்க கூட இருந்து வழி நடத்துவாங்க. எந்த ஒரு விசேஷமானாலும் சரி, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரிங்க, விசேஷம்னாலே வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறதா இருந்தாலும் இல்லை வந்து குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம்னாலே வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு முதல்ல செய்வோம். ரெண்டாவது வந்து குழந்தை பேர் வரம், குழந்தையுடைய வரம் கிடச்ச பிறகு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது வந்து குலதெய்வத்துக்கு வந்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்வோம். அதுக்கடுத்து வந்து குழந்தைக்கு வந்து முதல் முடி வந்து காணிக்கை எடுக்கும்போதும் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாருமே வந்து குலதெய்வத்து பக்கம் போக மாட்டோம், போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதில்ல. ஆனால் நம்ம வந்து டெய்லி நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தையே மனதார நினச்சி இது மாதிரி வந்து விளக்கேற்றி வச்சிங்கனாக்கா நம்மளை வந்து ரொம்ப வந்து நல்லா அருமையாக வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்மளை வழி நடத்துவாங்க அவங்க. ஓகேங்களா? இது மாதிரி வந்து டெய்லி விளக்கேற்றுங்க. குலதெய்வத்தோடைய அந்த அம்பா காலை பிடிச்சிட்டா போதும். அவர் இங்கே யார்? நம்மளுடைய முன்னோர்கள். ஓகேங்களா? குலதெய்வம்ன்றது வேறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம கஷ்டத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அவங்க எப்பவுமே வந்து நம்ம கூட இருப்பாங்க. குலதெய்வம் வந்து நம்ம மூதாதையர் தான், வேறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் வந்து.
முதல்ல நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா வந்து கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம குலதெய்வத்தை வழிபட்டோம்னா எல்லாம் ஒரு மாற்றமும் இருக்கும், எல்லாமே வெற்றி பெறுங்க. ஓகேங்க. இந்த இது வந்து இந்த வீடியோ வந்து முக்கியமாக வந்து சில பேருக்கு குழந்தை இல்லை அந்த ஒரு கஷ்டமும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் சுபகாரியம் தடைப்படுது, குழந்தை பேர் இல்லைன்றாங்க. இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகணும்னா நம்ம குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு எப்போவும் நம்ம விளக்கேற்றுறோம் வீட்டில், அந்த விளக்கேற்றும் போது இந்த குலதெய்வத்துக்கும் ஒரு விளக்கேற்றி நம்ம வந்து வழிபட்டோம்னா வந்து எல்லா வந்து பிரச்சனையும் தீருங்க. ஓகேங்க, எல்லாமே நல்லதே நடக்கும்.